என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். டத்தோ இக்பால் அவர்களுக்கும் டத்தோ ஷாகுல் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த nambikkai global launch இன்றைக்கி அதிகம் தேவைப்படுகின்ற விதமாக இந்த நம்பிக்கை, தமிழில் சொன்னால் நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. போராட்டமே யார் நம்பிக்கை யார் பெறுவதில் தான் இருக்கிறது. அது நம்முடைய செயல்பாடு, அது ஒவ்வொரு முறையும் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இந்த நிகழ்வில் இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் இல்லாமல், இந்த ஃபீல்டு அந்த ஃபீல்டெல்லாம் இல்லாமல் எல்லா ஆளுமைகளும் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயாவிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற உரையாற்றிருக்கின்ற அண்ணனிலிருந்து எல்லா பெரிய ஆளுமைகளும் இங்கே நம்ம வந்து அமர்ந்திருக்கிறோம். என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் சகோதரரும் இங்கே வந்திருக்கிறாங்க. எங்கள் கூட சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க எல்லாமே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ஸோ இது இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னது போல் ஊடகம் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணத்தை எப்படி கொண்டு போக போகிறது. குறிப்பாக நீங்கள் சோஷியல் மீடியா அப்படின்னு வரும்பொழுது பார்த்துட்டிங்கன்னா யதார்த்த தன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கிடுச்சு. எதுக்கு நம்ம சிரிக்கிறோம், எதுக்கு நம்ம அழுகிறோம், அது அவங்களுடைய கற்பனைக்கு அதை எப்படி அவங்க கொண்டு போய் அது மூலமாக அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மனிதனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. உள்ளபடியே என்ன எண்ணத்தில் இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ அந்த நம்பிக்கையை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் களத்தில் நாம் எப்படி உழைக்கிறோம், அவன் இன்டென்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி இந்த ஊடகம். இந்த நம்பிக்கை அப்படிங்கிற இந்த சேனலை நான் மலேசியா நாட்டிற்கு அரசு பள்ளி மாணவ செல்வங்களை நான் கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லும் பொழுது அவங்க கேட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுங்க, மலேசியா மக்களோட நீங்கள் உரையாற்றிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது உடனடியாக நான் ஒப்புக்கொண்டு அங்கே நான் உரையாற்றினேன். அப்போ வந்து ஷாகுல் சொன்னாங்க, இது இங்கே மட்டும் இல்லை, இது தொடர்ந்து இது பல நாடுகளையும் நாங்கள் இதை கொண்டு செல்கின்ற அந்த பணியில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது நல்ல விஷயம், சீக்கிரம் பண்ணுங்கன்னா இன்றைக்கி அதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்று தான் நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் சீமானன் சொன்னது போல் உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க, மற்றபடி மக்கள் அதை அவங்க நாங்கள் அசஸ் பண்ணட்டும். இப்போ நம்ம பல விஷயங்கள் பேசும்பொழுது அரசியல் ரீதியாக பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாசிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம் எல்லாருமே. இந்த ஃபாசிசம் is nothing but அது என்ன பண்ணும் அப்படின்னு ரசல் பெர்ட்ராண்ட் சொல்கிறார் அப்படின்னா, first it will fascinate the fools and then muzzle the intelligence என்று சொல்கிறார். ஸோ ஊடகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முட்டாள்களை முதல்ல தன் வசப்படுத்திடும், தன்னுடைய பேச்சின் மூலமாக கொண்டு வருகின்ற கவர்ச்சியின் மூலமாக.
கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு புத்திசாலிகளை வாயடைக்க வச்சிருவாங்க. ஸோ அப்படி இருந்து விடாமல் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லுங்க. நீங்கள் தவறுக்கு யாராக இருந்தாலும் எல்லாருமே எல்லாமே சரியான பாதையில் போகிறாங்க நம்ம சொல்ல முடியாது. தவறுகள் சில நேரத்தில் எங்கள் ஆங்கில் நாங்கள் செய்கிறது சரியாக இருக்கணும், அதை பல நேரத்தில் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் போகிறது தவறான பாதை, இது இப்படி நீங்கள் மாற்றிக்கொண்டால் சரியாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அதை திருத்தி கொள்ள வேண்டியதான் ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஸோ அப்படி செய்யும்பொழுது அதற்கான நம்பிக்கையான அந்த அளவீடுங்கிறது எங்கே வந்து நிற்குதுன்னா அஞ்சு வருஷம் கழித்து தேர்தல் அப்படின்னு ஒன்று வரும்பொழுது அங்கே நிற்குது. ஸோ அன்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை நாங்கள் பெறுகிறோமா அப்படிங்கிறது தான் இருக்கின்றது. இது யாரும் யாரை கையை பிடிச்சி இழுத்து எங்கள் பக்கம் வாங்கலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆங்கிள் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த நம்பிக்கை பெறக்கூடியவர்களாக நாம் அனைவருமே இருப்போம். அதிகப்படியான நம்பிக்கை யாருக்கு வழங்கிட வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளோடு சேர்த்து நானும் இந்த நம்பிக்கை சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூலமாக நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து பயணிப்போம். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் செய்வதற்கு இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆளுமைகளும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஒரு தமிழனாக அங்கே மட்டும் நீங்கள் கோல் வச்சுன்னா பத்தாது, இது உலகம் முழுவதும் நீங்கள் சென்றடைய வேண்டும். அதற்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்களும் இருப்போம் என்று சொல்லி உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். நம்பிக்கை இதழ் தொடங்கி இருபத்தி ஏழு ஆண்டுகளாகி இன்றைய தினம் இந்த இதழுடைய பிரிவை பரப்புரையை செய்யக்கூடிய இந்த அருமையான விழாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிற மலேசிய முன்னாள் முன்னாள் அமைச்சர் டத்தோ சரவணன் ஐயா அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிற தமிழக மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து விழாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிற தமிழக கல்வித்துறை அமைச்சர் பேர் அன்புக்குரிய மாண்புமிகு அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கும், இங்கே சிறப்பித்த பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும், நடிகர் சங்கத்தினுடைய பெருமைக்குரிய தலைவர் அப்துல் நாசர் உள்ளிட்ட அருமை பெரியவர் அத்தனை பேருக்கும், வருகை புரிந்திருக்கிற பெரியவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எனது நல்வாழ்த்துக்களை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பிக்கை இதழ், அதனை நிறுவிய டத்தோ முகமது இக்பால் சாஹிப் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அதனை உருவாக்கி அதனை மலேசிய மக்கள் மத்தியில் மிக சிறப்பாக பரப்புரை செய்து வந்திருக்கிறாரோ, அதனுடைய தொடர்ச்சியை இப்பொழுது மலேசிய நாட்டில் மட்டுமல்லாமல் துபாய், இந்தியா, சிங்கப்பூர் போன்ற, ஸ்ரீலங்கா போன்ற பல்வேறு நாடுகளுக்கும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காரியத்தை இங்கே அருமை சகோதரர்கள் ராஜகிரி ஷாகுல் ஹமீது அவர்களும் சிங்கப்பூர் சிராஜுதீன் அவர்களும் மிக அற்புதமான இந்த ஏற்பாட்டை செய்து நம்மை எல்லாம் வரவேற்று சிறப்பித்திருக்கிறார். இதுல நிறைய பேசுவதற்கு ஒன்றுமில்லை, மூன்றே மூன்று செய்திகள் மட்டும்தான். நம்பிக்கை இதழ் இப்பொழுது உலகம் முழுவதிலும் பரவக்கூடிய ஒரு இதழாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதிலே வரக்கூடிய செய்திகள் மலேசியாவுக்கு மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளில் வாழக்கூடிய தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய தூண்டுதலையும் எழுச்சியையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய வகையில் அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த இதழை அவர்கள் வெளியிட்ட காலத்திலே அவர்கள் சொன்னது to inspire, to educate and uplift the community என்று தான் சொல்லியிருக்கிறார்.
தமிழ் சமூகத்தை மிகச்சிறந்த சமூகமாக மாற்றுவதற்கு என்னென்ன வகையிலே பாடுபட வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்து கூற வகையில் இந்த இதழ் தொடர்ந்து தனது பணியை செய்து வந்திருக்கிறது. தமிழ் உலகத்திலே மூத்த மொழி, தமிழ் பண்பாடு உலகத்திலே சிறந்தது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊர் யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற இந்த தத்துவங்கள் தமிழ் சமுதாயம் உலகத்திற்கு வழங்கியிருக்கிற தத்துவங்கள். இதைத்தான் இன்றைய தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி அரசு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இத்தகைய தமிழ் நெறியை, தமிழ் தத்துவத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் பாரம்பரியத்தை மலேசியா மட்டுமல்லாமல் உலக அரங்கிலும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காரியம் என்று தொடங்கியிருக்கிறீர்கள். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த நம்பிக்கை இதழ், அதனை தொடங்கியவர் முகமது இக்பால் அவர்கள். இக்பால் என்றால் புகழ் என்று பொருள். புகழ் எப்பொழுதும் உடனடியாக வராது, காலம் கடந்துதான் வரும். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மலேசியாவில் பரவிய இந்த புகழ், இக்பால் ஊட்டிய அந்த நம்பிக்கை இன்று கடல் கடந்த நாடுகளிலே புகழ் பரப்புவதற்காக இன்று முதல் தொடங்குகிறது என்று பார்க்கும்போது, இக்பால் புகழ் என்பது காலம் கடந்தாலும் நிச்சயமாக மக்கள் மத்தியிலே வேரூன்றும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்பிக்கையை பற்றி நிறைய பெரியவர் சொல்லியிருக்கிறார். நபிகள் நாயகம் அவர்கள் காலத்திலே ஒரு காட்டு அரபி நபிகள் நாயகத்திலே வந்து, நபிகள் நாயகம் அவர்களே, நீங்கள் நிறைய செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் ஏதோ காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு குர்ஆன் வேதம் வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், அதனை கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை.
நீங்கள் சொல்லுவதை கேட்கக்கூடிய வாய்ப்பும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய பிராணையும் கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. நான் எங்கே ஒரு காட்டில் பாலைவனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் எதை நம்பி, எதை பின்பற்றி, எப்படி வாழ்வது என்று எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எதையும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடங்கள் என்று சொன்னார். அதுதான் நம்பிக்கையுடைய வேர். அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனிடத்தில் உள்ள மனசாட்சி தான் நம்பிக்கையின் ஆணி வேர். அந்த ஆணி வேரை ஊடகத்தின் வழியாக பரப்பக்கூடிய ஒரு நன் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற இந்த ஏற்பாட்டாளர்களும் இதற்கு உறுதி செய்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்து நம்பிக்கை வாழ்க வெல்க என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
நன்றி. உங்கள் அனுபவம் அறிவும் இந்த மேடையில்.